பல்லு முளைச்சதும் போதும் கர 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 கரன்னு சாப்பிட்றானே. டே பல்லு முளைச்சிட்டாடா. எத்தனை பல்லு முளைச்சிருக்கு? 4 பல்லாடா.
ஐயோ அப்பாடா. சரி, யார் வீட்டுக்கு வந்திருக்கடா?
எப்பாடு
மாமா வீட்டுக்கா?
மாமா.
அத்தை வீட்டுக்கு இல்லையா?
ம்
அத்தையெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. யார அத்தையை பிடிக்குமா மாமா பிடிக்குமா? அத்தையை பிடிக்காதா?
மாமா.
அத்தையை பிடிக்காதா? கேட்டுக்கோங்க.
ம்
மாமா தான் பிடிக்குமா? சரி, அக்கா மகியை பிடிக்குமா மிதுவா பிடிக்குமா? மகியா மிதுவா? மகியா.
ம்
மிதுவா பிடிக்காதா உனக்கு? பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் வந்துட்டு இப்போ சனி ஞாயிறு, அப்புறம் திங்கக்கிழமை ரம்ஜான், 3 நாள் லீவு. அக்கா பசங்களுக்கு காது குத்து நாங்கள் அழைச்சிக்கிட்டே வரல. காது குத்தி முடிஞ்ச அப்புறம் ஸ்கூல் இருந்துச்சு, அப்புறம் அழைச்சிட்டு வர முடியலை. அதனால சரி தொடர்ந்து இப்போ 3 நாள் லீவுங்கிறதுனால அழைச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு இப்போ காலையில போய் அழைச்சிட்டு வந்தாங்க. நிலாவையும் அழைச்சிட்டு வந்தாச்சு சேர்த்து. அவங்க அம்மாலாம் இல்லாமல் தனியாக வந்திருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் வந்துருந்துச்சு. இப்போ ரெண்டாவது டைம் வந்து பிள்ளைங்களோட இருக்கிறப்ப நல்லா இருந்துக்கும் பாப்பா. அதனால மகி மிது அப்புறம் நிலா 3 பேரும் வந்திருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்க. ஏண்டா? சரி உனக்கு ஹாய்
மகிமேது ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் சொன்னீங்களா? ஹாய் சொன்னீங்களா?
நீ சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்கிறா, நீ சொல்கிற ஹாய் சொல்லு. சேர்ந்து சேர்ந்து சொல்லுங்களேன்.
ஹாய்.
ஹாய் ஹாய்.
என்ன மேம்? சரி நீங்கள் விளையாடுங்க. அத்தை இன்னைக்கு வந்து மசாலா கொஞ்சம் வறுக்கணும். அதனால நானும் அக்கா செல்வி அக்காவும் போயிட்டு எல்லாம் வறுக்க போகிறோம். பிள்ளைங்க டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. காலையில்
நிலா விட்டுட்டு போகிறதா? நிலாவா?
நிலா விட்டுட்டு நம்ம எங்கே போகிறோம்?
ஆ
இல்லாமா நீ அக்காவோட இருக்கியா?
அங்கே அங்கே அழைச்சி வந்துரு.
டிவி பார்த்து இன்னைக்கு வேலை இருக்கிறதுனால காலையிலே சாம்பார் வச்சுட்டேன். இவங்க காலையிலேயே போயிட்டு தான் அழைச்சிட்டு வந்தாங்க. நான் காலையிலே வந்துட்டு இன்னைக்கு சாப்பாடு வடிச்சிட்டு சுட சுட சாம்பார், இன்னும் தாளிக்கலை, சாம்பார் வச்சுட்டேன். லாஸ்ட்டாக தாளிச்சிக்கலான்ட்டு இருக்குது சாம்பார் இங்கே. அப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சாச்சு, லேட்டாக தான் அரைக்கணும் அது. அப்புறம் எங்கள் அக்கா வீட்டிலேருந்து பொருள்லாம் வந்துட்டு இருங்க இங்கே வாங்க. இது வந்துட்டு நிலாவோட பேக், இது வந்து மகிமிதோட பேகாமா.
ம்
அங்கே வந்துட்டு நிலாவோட பேக் இது
நிலா உன் பேக்குங்கடா, உன் பேக்குங்க, நீ கொண்டு வந்த பேக்குங்க அங்கே இருக்காடா.
இந்த இதில் தான் இருந்துச்சு மாமா.
அதான்
இதில் இருந்து நிலாவோட ட்ரெஸ் எல்லாம் இது வேலை இருந்துச்சு.
ம்
தம்பீஸ்க்கு ஃப்ரீயாக போட்டுக்கிட்டு கொடுத்துருந்தாலும் அதில் இது இருக்கு. ஓம் பேக் எங்கடாங்கிற இதை காமிக்குது.
இதுதான்.
இங்கே இருங்க, எங்கள் அக்கா வீட்டிலேருந்து வந்திருக்கு அரிசி. அரிசி வந்து 5 கிலோவா இது 10 கிலோவாமா?
ம்
5 கிலோ அரிசி, தேங்காய், அப்புறம் அந்த ஆயில் எல்லாம் வந்துட்டு எங்கள் அக்கா கொடுத்துட்டு இருக்கு. அப்புறம் இங்கே இருக்கு
என்னது இது?
தெரியல, அன்னைக்கு இது எனக்கு பிடிக்குன்னு சொல்லியிருந்தேன்னா அதனால அங்கே எங்கள் அக்கா வீட்டில் இருந்தது அந்த காது குத்து வந்தது.
ஓ
ஏதாவது நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம்னா எனக்கு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கா, அதனால இதை சாப்பிட்டு கட்டிட்டு கொடுத்துட்டு இருக்கு. இந்த பாக்ஸ் வந்து மகிமிது வந்து இப்போ ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு வந்து இங்கே ப்ரைஸ் வாங்கினது. மொத்தம் வந்துட்டு இது மாதிரி 2 ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கினாங்க.
3 மறுநாள் வந்துட்டு ஒன்று மகிக்கு நாடகத்துக்கு கொடுத்துருந்துருக்காங்க, அது மறுநாள் கொடுத்தாங்களாமா.
ம். கொடுத்தோம். ஓ. இதே மாதிரி சட்டியா?
இதே மாதிரி மொத்தம் 3 பாக்ஸு ஒரு ஃப்ளாஸ்க்கு.
ம்.
எனக்கு ஒன்று, நிலா வீட்டுக்கு ஒன்று, மகி வீட்டுக்கு ஒன்று அந்த பாத்திரம் ஃப்ளாஸ்க் அவங்க வச்சுக்கிட்டாங்க.
ம். ஓ.
ஏன்னா அதுதான் எங்கள் அக்கா கொடுத்து விட்டுருக்கு இப்போ.
ம்.
சரி பிள்ளைங்க விளாண்டுட்டு இருக்கட்டும்.
சரி, இன்னைக்கு ஏதாவது பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் என்ன செய்கிறீங்க? என்னடா என்ன ஸ்நாக்ஸ் இன்னைக்கு சொல்லுங்கள். என்ன பிடிக்கும் உங்களுக்கு? ஆ, பஜ்ஜி.
பச்சி. சரி சாயந்தரம் செய்வோம்.
பஜ்ஜி தேங்காய் சட்னி.
சாயந்தரம் செய்வோம்.
உனக்கு? உனக்கு பஜ்ஜி தான். உனக்கு? உனக்கும் பஜ்ஜி தானே? பஜ்ஜி பிடிக்குமா உனக்கு?
இந்தாடா ஆகட்றா, கடிக்கிறது வர கடபடன்னு.
ம்.
பாருங்களேன், நிலா வந்துட்டு அவங்க அம்மாலாம் இல்லாமல் இருக்கிறான் அவனும். எங்க உங்க அம்மா எங்கே போயிருக்காங்க? அம்மா அப்பாவும் ஆஸ்பத்திரியில் போயிருக்காங்க.
ஆசை இருக்காங்க.
ஆஸ்பத்திரி போயிருக்காங்களாடா.
ஆசை.
நீ இங்கே இருக்கிறியா அத்தை வீட்டில்?
ம்.
ஆ இருக்கிறியா? போயிடுவியா?
போகிறோம்.
போயிடுவியா?
நாங்களாம் இப்பவே
அக்காலாம் இருக்குமா? இருக்கியா? அக்காலாம் இருந்தா இருக்குமா.
ம்.
இப்போதானே பழகுது, இன்னும் அவங்க அம்மா விட்டு பிரியலையில. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வச்சு பழகணும் இனிமேதான். சரி இருங்க, அத்தை போய் மசாலா அங்கே வறுக்கிறேன். விளாண்டுட்டு இருங்க. என்ன இருக்கீங்களா? என்ன முட்டாய் தின்னுங்க, விளாண்டுட்டு இருங்க. முருகா பாட்டு பாடு. பாட்டை பார்த்தீங்களா இல்லையா?
உன்னை போல ரெண்டும் பொண்ணா நாங்கள் கேட்கிறோம்.
இது யார் தொட்டி? அமுதன் தொட்டி தெரியுமா? இங்க பாருங்க, அப்ப அமுதனோட நாய்க்குட்டியை தூக்கி தூக்கி அவன் அழுக இப்பதான் கொடுத்துட்டு வந்திருக்கு. தாசா பண்ணி கொடுக்க வச்சிருக்கிறோம். வேகமா
<laughs>
யார் தொட்டிடா சொல்லு? அமுது. அமுதன் தொட்டியாடா. இப்ப அதை பார்க்கல, இன்னும் தொட்டியாடுறதா வாங்க. அமுதன், அமுது. இங்க பாருங்க, நிலா வந்துட்டு அமுதனோட நாய்க்குட்டியை தூக்கையும் அவன் தூக்கிட்டு வீட்டுக்குள்ள கொண்டு வரான் பாருங்க.
ஓடுது ஓடுது.
இது புடுங்கிறதுக்கு ஓடுது பாருங்க. இங்க இருங்க, இங்க இருங்க, அங்கே இருங்க. நாய்க்குட்டியை வாங்குறதுக்கு போகுது இதுவும். வெயிலுக்கு இதமாக நாங்கள் வந்து லெமன் ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு லெமன் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பாதாம் பிசின் வந்து ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது சப்ஜா சீட்ஸு வந்து அதுவும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். லெமன் ஜூஸில் போட்டு இப்போ குடிக்க போகிறோம். இந்த வெயில் நேரத்தில் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட இது வந்து மன்னார்குடியில் எல்லா கடையிலையுமே இப்போ கிடைக்கிது. பாதாம் பிசின் அப்புறம் அந்த இதெல்லாம் கிடைக்கிது. நீங்கள் வாங்கி இது மாதிரி வெந்நீரில் போட்டு தண்ணியில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா. ஏங்க கூப்பிட்டாங்களா? எங்க? ஆ எங்கே இருக்கீங்க சொல்லுங்க. வாங்க வாங்க.
எல்லா கடையிலையுமே வந்து சப்சா சீட்ஸு அப்புறம் வந்து பாதாம் பிசின்லாம் கிடைக்கிது. அதனால் இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் டயத்தில் இந்த வெயில் அதிகமாக இருக்கா, இது மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம். இது இப்போ டெய்லியுமே நாங்கள் போட்டு குடிக்கிறோம். அதனால தான் ஏற்கனவே நான் வந்து இது வச்சுருந்தேன். இப்போ பிள்ளைங்க வந்தவொடனே போட்டு கொடுக்குறேன். இது நிலாவுக்கு ஜூஸ் வேணாம் தானே?
வேண்டாம் அவளுக்கு.
நிலாவுக்கு ஜூஸ் வேணாம். நீ விடுறா, கீழே விடு பாப்பாவை. இருங்க ஒரு நிமிஷம், மூக்கு காட்டு. நிலாவுக்கு தான் ஜூஸ் ஏண்டா? நிலாவுக்கு ஜூஸ் ரொம்ப பிடிக்கும் தானே? இல்லை, எல்லாருக்குமே இப்போ சளியும் இதாக இருக்கா, ரொம்ப கூலிங் தேவையில்ல. ஐஸ் எல்லாம் போடல, ஐஸ் வாட்டரும் யூஸ் பண்ணலை. பாதாம் மிஷின் மட்டும் ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதோட கூலிங் மட்டும்தான். திரும்ப வரிசையாக தான் ஊற்றுவேன்.
இது இந்த ஸ்வீட்லாம் போடலையா?
இப்போ போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஜூஸை ஊற்றிட்டு, ஆனால் நம்ம ஜூஸு போட்டு குடித்தாலும் டம்ளரில் குடிக்கிறத விட இந்த கிளாஸில் ஊற்றி குடித்தாதான் கடையில் குடித்த மாதிரி இருக்கும். கொண்டாடா. ஐயோ ஐயோ. பாதாம் பிசின்.
அதான் புளிப்பு தானே ஜாஸ்தி.
புளிக்குது.
என்ன பண்ணுதியா?
என்ன நல்லாக்கா? என்னம்மா நல்லாக்கா?
இதெல்லாம் குடிக்கிறான்டா. நல்லா இருக்காடா.
நல்லாக்காடா. அது குடிக்குது. அடுத்து இப்போ அதுவும் கரண்டி கேட்கும் போகிறப்ப அங்கே இரு. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தான். இந்தா உனக்கு இந்த உண்டாக்குன்ற. ம் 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 சரி கொடு, போதும் கொடு. இந்த நீ உனக்கு ஜீனி வேணுமா?
இல்லக்கா ஜீனி கொடுங்களா?
இல்லை, உனக்கு ஜீனி வேணுமா? உனக்கு ஜீனி வேணுமா? காட்டுங்க. அனைவருக்கும் ஜீனி வத்தலை. ஜீனி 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 ஜீனி.
இது கிண்டிட்டு இருக்கேன். இருடா.
இது அக்கா தரும். அக்கா சொன்னா உனக்கு கடைஞ்சி தரேன். உண்டா என்ன கொண்டா. ம் போட்டு போட்டு போட்டுக்கிறேன்.
ஆ போட்டு போட்டு போட்டுங்க.
போட்டு போட்டு. ஏ மாட்டிக்கிட்டாடா மாட்டிக்கிட்டாடா. ஆ ஆ ஆ ம் நாங்கள் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம். நிலா வந்து மதியம் சாப்பிட்டுட்டு தூங்கிடுச்சு. தூங்கி முழிச்சு தூங்குறதுக்கு முன்னாடி அம்மா அம்மான்னு 2-3 டைம் சொல்லிச்சு. அம்மா உனக்கு ஜூஸ் வாங்கிட்டு வருவாடான்னு சொல்லி அப்படியே தொட்டியை கட்டி தூங்க வச்சுட்டோம். தூங்கி முழிச்சிச்சு. முழிச்சு அது முடிச்ச உடனே நான் பால் காய்ச்சி கொடுத்தோம். பால் காய்ச்சி குடிச்சிட்டு இங்கே அமுதா வந்து ஒரு நாய்க்குட்டி வச்சிருக்கானா, அந்த நாய்க்குட்டிகிட்ட வந்து அம்முக்குட்டி அம்முக்குட்டின்னு விளையாண்டுக்கிட்டு அப்படியே டைம் போயிடுச்சு. இப்போ மணி வந்து மணியை பாருங்க, 5 மணி ஆக போகுது. இனிமே தான் நிலாவை அழைச்சிட்டு போகணும். என்னடா என்னடா இன்ன வரைக்கும் ஒன்றும் ரொம்ப அழுது அப்படிலாம் எதுவும் பண்ணலை. ஆனால் நைட்டில் நம்ம வச்சுக்க முடியாது, இப்போ தானே ஃபஸ்ட்டு வருது. அதனால வந்து இப்போ ஓ கூட்டுவோமா கூட்டுவோமாடா, மாமாவையும் அக்காவையும் உள்ள வச்சு போட்டுடுவோம். வர முடியாது சொல்லு சொல்லு. உள்ள வர முடியாது.
ம்
பூட்டியாச்சு பூட்டியாச்சு பூட்டியாச்சு.
ம்
அவங்க வெளியில வர முடியாது. ஏண்டா உள்ளே இருக்க சொல்லு. பாய் சொல்லு, அவங்களுக்கெல்லாம் பாய் சொல்லிடு.
பாய். ம் சரி, ஆர்ச்சி அப்புறம் எப்படியே மாமா அழைச்சிட்டு போங்க. போட்டு போட்டி என்ன எப்படி போவோம்?
திறக்குவோமா? சரி, ஆர்ச்சி போறியா நீ இருக்கியா இங்கே? ஆர்ச்சி போறியா? நீ இங்க இருக்க மாட்டியா? அக்காலாம் இங்கே தான் இருக்க போகுது. நீ என்ன இருக்கியா?
எனக்கு
நானும் இருக்கேன், அதுவும் இருக்குதாவா. திறந்துவோமா? மாமா பாவம், திறந்து விடுவோம். வேணாமாடா, வேணாமாடா,
ம் நான் ஆர்ச்சி போகிறேன் போ, நான் ஆர்ச்சி போகிறேன்.
வேண்டாமாடா. சரி பூட்டி விடுறேன். ஆ பூட்டியாச்சு போ. ஆ பூட்டியாச்சு பூட்டியாச்சு, அவ்வளோதான். ஆ இதையும் பூட்டுவோமாடா? வேண்டாம்.
பொறுமையாக சேவு, வலிக்குது போல அதுக்கு.
வலிக்குதாடா? காலைக்கு தலை அலசுவோம். குளத்துக்கு போமா குளிக்க? இது மதியம் நாளைக்கு குளிக்க போண்டா குளத்துக்கு. இன்னைக்கு வந்துட்டு பிள்ளைங்க வந்துட்டு மகிமிது நிலா 3 பேரும் வந்திருந்தாங்க. ஆனால் காலையிலேருந்தே பரபரப்பாக வேலை எனக்கும் இன்னைக்கு போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு இடையில பிள்ளையோடையும் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். இப்போ நிலா வீட்டுக்கு போயிடுச்சு. இவ சாயந்தரம் 5:30 மணி இருக்கும். இவங்க அழைச்சிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்துட்டாங்க. ஏன்னா நைட்டில் நம்ம இப்போ தான் பகலில் ஃபுல் டே இருந்திருக்கு. அப்படி இடையில அம்மா அம்மான்னு சொல்லிச்சு. அது அப்படியே விளையாட்டு காமிச்சு நாங்கள் வச்சுக்கிட்டோம். நைட்டில் வந்து இனிமேல் கொஞ்ச நாள் பகலில் வச்சு பழகினாதான் திரும்ப நம்ம நைட்டில் வைக்கலாம். கொண்டே விட்டு வந்துட்டாங்க. மகிமிது மட்டும்தான் இன்னைக்கு தங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து அப்படி அப்படின்னு இன்னைக்கு மசாலாவுக்காக கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு இடையில பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு இன்னைக்கு பொழுது நல்லா பிஸியாக போயிடுச்சு பரபரப்பாக. அந்த இன்னைக்கு மகிமிது வந்துட்டு ரொம்ப நாளாவது வந்து நம்ம இங்கே வந்த புதுசில் ஒரு நாள் வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வரல. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் இருந்ததுனால இப்போ வந்திருக்காங்க. அடுத்தடுத்து பிள்ளைகளுக்கு இருக்கிற வீடியோ தான் 2 நாளைக்கு உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.
மகிக்கும் முடி வளர்ந்துட்டு எவ்வளோ முடி. ம் ம்.
இப்போ தானே வட்ட வட்ட மாதிரி இருக்கு. அப்படியேதான் வளர்ந்துருச்சு. மகிக்கும் இப்போ கட்ட முடி இருக்குதான், இப்போதான் வளர்ந்து வருது.